பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா பிக்பாஸ் உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு பெரிய ஆப் வச்சிருக்காரு. அதாவது அண்ட் டே நாங்கள் இந்த சீசனுக்கு என்ன செலவு பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஆனால் நீங்கள் ஒரு கண்டென்ட்டு கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு நான் வைக்கிறேன் ஆப்பு அப்படின்ற மாதிரி இந்த ஃப்ரீ டாஸ்கில் வச்சிருக்காரு ட்விஸ்ட்டை. என்ன அப்படின்னா முதல்லலாம் இதுக்கு முன்னாடி சீசன்ஸ்லாம் எப்படி நடக்கும், ஃப்ரீ டாஸ்க்னா ஃபேமிலி வருவாங்க, அவங்க அங்கே இருந்து அந்த ஒரு டைம் ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் இருந்துட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் இது வந்து freeze task two point O. அதாவது ஒரு ஃபேமிலி வராங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விக்கல் விக்ரமோட ஃபேமிலி வராங்க அப்படின்னா அவங்க அங்கே முதல்ல வெளியவே நிற்பாங்க. வெளியே நின்று எல்லாரும் பார்த்துருவாங்க. இப்போ விக்கல்ஸும் பார்த்துறாரு, ஓ நம்ம ஃபேமிலி வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே விக்கல்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிடணும். ஸோ ஆக்டிவிட்டி ஏரியாவில் அவருக்கான ஒரு டாஸ்க் கொடுக்கப்படும். அந்த டாஸ்க்கை அவர் எவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்கிறாரோ அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க ஃபேமிலியை மீட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ விக்கல்ஸ் அந்த ஆக்டிவிட்டி பண்ண போகிறாரு அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி அதுக்குள்ளே இங்கே வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து ஃபேமிலி அங்கே உள்ள என்ட்ராகி எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. இவர் அங்கே டாஸ்க் பண்ணிட்டு இருப்பார். ஸோ டாஸ்க்கை எவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சுட்டு வராரோ அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அன்னைக்கு வந்து ஒரு பேலன்ஸ் டாஸ்க் இருந்தது. ஸோ அதெல்லாம் ஒழுங்காக நம்மளோட விக்கல்ஸ்கால பேலன்ஸிங்கே பண்ண முடியல. அவர் பல நேரங்கள் அதை விட்டுட்டாரு. கடைசி வரைக்கும் எவ்வளோ டைம் எடுத்தாலும் அவரால் அதை பேலன்ஸ் பண்ணவே முடியல அப்படின்னா அந்த மூணு மணி நேரம் ஒரு ஃபேமிலிக்கு த்ரீ ஹார்ஸ் கொடுக்கப்படும். அந்த மூணு மணி நேரமும் அவர் அதே டாஸ்கில் உட்காந்து லூப்பில் போயிட்டே இருந்தாருன்னா வேறு வழியே இல்லை, அவர் அங்கே டாஸ்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே அவங்களோட ஃபேமிலி வந்துட்டு எல்லாரும் மீட் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க, விக்கல்ஸை மட்டும் தவிர்த்து. மேபி அவரோட டாஸ்க்கை ஓகே டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிச்சிட்டாருன்னா உடனே வந்து அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் டாஸ்க் முடிக்காத பட்சத்தில் தன் குடும்பத்தை அவங்க பார்க்க முடியாது. அந்த ப்ரெஷரோடைய உள்ள அவங்க டாஸ்க் பண்ணணும். இப்போ யோசிச்சு பாருங்க, எல்லாருக்குமே அவங்க ஃபேமிலி வரப்போகுது அப்படின் போது பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. ஸோ எல்லாரும் அப்படியே வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறதும், பாத்ரூமை க்ளீன் பண்ணுறாங்க, கிச்சன் ஏரியா க்ளீன் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உன் பேரண்ட் உள்ளே வந்துட்டான், உங்கள் ஃபேமிலி உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு, நீ உள்ளே டாஸ்க் பண்ணணும். அந்த ப்ரெஷரோடய நீங்கள் ஒரு டாஸ்க் பண்ணணும். ஐயோ நான் சீக்கிரமாக பண்ணி முடிக்கணும், அப்போ தானே எங்கள் அப்பாவை பார்க்க முடியும், எங்கள் அம்மா பார்க்க முடியும், என் ஒய்ஃப், என் ஹஸ்பண்ட், என் குழந்தைங்க இவ்வளோ வந்திருக்காங்க, என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, ஆனால் நான் அவங்கள பார்க்க முடியாமல் இங்கே டாஸ்க் பண்ணிட்டு இருக்கேனே அப்படின்னு யோசிக்கிறது எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். ஸோ இந்த ஒரு சுவாரஸ்யத்தை அந்த கண்டஸ்டன்ஸ்க்கும் நமக்கும் கொடுக்கும் அப்படின்றதுக்காக இந்த வார டாஸ்க்கை இப்படி கொடுத்துருக்காங்க. சும்மா ஃபேமிலி வந்துட்டு போகிறத விட உள்ள ஒரு ப்ரெஷர் இருக்கும் இல்லையா, அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே உடஞ்சி போயிட்டாங்க. ஐயோ அப்போ டாஸ்க் நம்மளால் முடிக்க முடியலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. அண்ட் ஒரு சிலர்லாம் அப்படியே டாஸ்க் பீஸ்ட் கொடுத்தா பண்ணிடுவாங்க. ஆனால் டாஸ்க் எப்படி இருக்கும், என்ன டாஸ்க்குன்றது இன்னும் யாருக்கும் தெரியல. டாஸ்க் எப்படி இருக்கும்ன்றது தெரியல. நம்ம பண்ணுவோமா மாட்டோமா, நம்ம ஃபேமிலியை மீட் பண்ண முடியாமல் போயிருமோ, நம்ம டாஸ்கில் சொதப்பிட்டோம்னா பார்க்க முடியாதே அப்படின்ற ஒரு பயத்தில் எல்லாரும் புலம்பிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. லைக் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபேமிலியாக பிரஜின் உள்ள வராரு. பிரஜின் அண்ட் கிட்ஸ் தான் வராங்க. ஸோ சாண்ட்ராவோட இந்த அழுகை நாடகம் அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக ஐயோ இன்னும் நம்ம ஃபேமிலி வரலையே நம்ம ஃபேமிலி வரலேன்னு அழுது இன்னொரு ஒரு சீன் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட்டாக பிரஜின் உள்ள வரார், கிட்ஸோட உள்ள வரார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பட் இன்னும் லைவ்ல எதுவுமே எந்த ஒரு ஃபேமிலியும் வரல, எந்த ஒரு டாஸ்க்கும் வரல. ஸோ பார்ப்போம் ஃபேமிலி எப்போ உள்ள வராங்க, யாரோட ஃபேமிலி வராங்க, என்ன டாஸ்க் கொடுக்குறாங்க, அண்ட் அது யார் எப்படி பண்ணுறாங்க, அதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அண்ட் இந்த freeze task two point O பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.